கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு அருளப்படுகிற வார்த்தை, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருப்பார்களாம் பர்வதத்தை போல. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் வாசம் பண்ணி கர்த்தருக்குள் நிலைத்திருந்து கர்த்தருடைய வசனத்தை தியானித்து கர்த்தருக்காக எழும்புங்கள். கர்த்தருக்காக சாட்சியாய் வாழ தன்னை அர்ப்பணிப்பீர்களானால் நிச்சயமாகவே ஆமென் சோத்திரம் முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை தேவன் ஆசீர்வதிப்பீராக, மென்மேலும் உயர்த்துவீராக. ஆமென்.